கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 8/10/2025 புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். I see people who live apart and do not consider themselves one of the nations. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்மை எல்லா சூழ்நிலைகளிலும் பாதுகாக்கிறவர். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்த தீமைகளுக்கும் மனிதனுடைய வார்த்தைகளுக்கும் துஷ்டனுடைய வார்த்தைகளுக்கும் சாபமான காரியங்களுக்கும் மனிதன் நம்மை தீங்கு செய்ய நினைக்கிற அவருடைய சதி திட்டங்களுக்கும் கர்த்தர் நம்மை நீங்களாக்கி விலக்கி மறைத்து பாதுகாக்கிறவர் என்பதை முதலாவது நன்கு புரிந்திருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பாலாக் ராஜாவினுடைய எல்லை சுற்றிலும் பாளையம் இறங்கி இருக்கிறதான நேரத்தில் இந்த பாலாக் ராஜா பிலேயாம் என்கிறதான தீர்க்கதரிசியை அழைத்து அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாய் அவன் ஆட்களை அவன் அனுப்பி பிலேயாம் தீர்க்கதரிசியை அழைப்பிக்கிறான். அவன் வரமாட்டேன், பிற்பாடு ஆண்டவர் போக சொல்லி வருகிறான். அவன் வந்த நேரத்தில் ஆண்டவர் அவனுடைய வாயிலே சொல்லுகிற வார்த்தை தான், அந்த ஜனங்கள் ஜாதிகளோடு கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அவங்க எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க எனக்கு இப்படி பேசிட்டாங்க, அவங்க எனக்கு மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, அவனுக்கு செய்வனை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் அவ்விதமான காரியங்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டுமேயானால் நமக்கும் ரட்சிக்கப்படாத மக்களுக்கும் இருக்கிற அந்த வித்தியாசம், வேறுபாடு முதலாவது நாம் நன்கு காண்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் நம்முடைய வாழ்க்கையில் தரிக்கக்கூடாது. புறஜாதிகளைப் போல நாம் நடக்கக்கூடாது. ரட்சிக்கப்படாத நபர்களைப் போல, ஆண்டவரை அறியாத மனிதர்களைப் போல நடக்கிற மற்ற மனிதர்களோடு சேர்ந்து இசைந்து அவர்களுக்கு கை கொடுத்து இப்படிப்பட்ட அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. இந்த இஸ்ரேல் ஜனங்கள் தனியே வாசம் பண்ணுகிறார்கள். இது ஆண்டவருடைய பார்வையில் பெரிதாய் காணப்படுகிறபடினால்தான் இவனுடைய பாலாக் ராஜாவினுடைய எண்ணங்களும் அல்லாவிட்டால் பிலேயாம் தீர்க்கதரிசியுடைய சாபமான வார்த்தைகள் இவர்களுக்கு எதிராய் நடைபெறாமல் இருப்பதற்கு ஆண்டவருடைய பார்வையில் பெரிதாய் காணப்படுகிற ஒரு வார்த்தை தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் சொல்கிறார், அந்த ஜனங்கள் ஜாதிகளோடு கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எல்லா சூழ்நிலை ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ரட்சிப்பையும் தேவனுடைய அபிஷேகத்தையும் எந்த விதத்திலையும் நான் அலட்சியப்படுத்தி ஊதாசனப்படுத்தி கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், கர்த்தருடைய வழிகளுக்கு மாறாய் நாம் நடந்து கொள்ளாதபடிக்கு இந்த ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் காத்து தேவனுடைய வழியிலே பரிசுத்தத்தின் வழியிலே நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் பேசப்படுகிற, நமக்கு விரோதமாய் சொல்லப்படுகிற சகல கிரியைகளையும் கர்த்தர் தகர்த்து நிர்மூலமாக்கி போடுவதற்கு அவர் நல்லவராய் இருக்கிறபடினால் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான், யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சரசமுள்ள தேசத்திலே இருக்கும், அவருடைய வானமும் பனியை பெய்யும். So Israel will live in safety alone. Jacob's spring is secure in a land of grain and new wine, where the heavens drop dew. மீகா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்கிறது, கர்மேலின் நடுவிலே தனித்து வனவாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும், பூர்வ நாட்களில் மேய்ந்தது போலவே அவர்கள் பாசானிலும் கீலேயாத்திலும் மேய்வார்களாக. Shepherd your people with your staff, the flock of your inheritance, which lives by itself in a forest. In fertile pasture lands, let them feed in Bashan and Gilead as in days long ago.
நம்முடைய ஆண்டவரை குறித்து பார்க்கும் பொழுது மத்தேயு 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். After he had dismissed them, he went up on a mountain side by himself to pray. When evening came, he was there alone. கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் ஜெபிப்பதற்காக தனித்து வாசம் பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் வித்தியாசப்பட்ட வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையில் வாழ்வதற்காய் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பேச்சு, நடை, உடை, பாவனை, சொல், செயல், சிந்தனைகள் எல்லாவற்றிலும் வேறு பிரிக்கப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்காய் அர்ப்பணிப்போம். தெரிந்து கொண்ட நோக்கத்தை அறிந்து ஜீவிப்போம். தனித்து வாசம் பண்ணுவோம். தனித்து வாசம் பண்ணும் பொழுது ரகசியங்கள், வெளிப்பாடுகள், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தனித்து வாசம் பண்ணுதல் அப்படின்னு சொன்னால் தேவைப்படுகிற நேரங்களிலே தனித்து வாசம் செய்யணும். தனித்து வாசம் பண்ணுது அப்படின்னு சொன்னால் வேறுபடுத்தப்பட்ட ஜீவிதம் வாழ்கிற வாழ்க்கையின் வைராக்கியத்தை காண்பிக்கிறது. ஆகையினாலே நாம் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து பரிசுத்தத்தை காத்து கொண்டு கர்த்தரோடு கூட உறவாடுகிற நேரத்தில் குடும்பம், மனைவி, பிள்ளைகள் என்று சொல்லுகிற அனுபவத்தில் அல்ல, தனித்து நாமும் ஆண்டவரும் என்கிற அனுபவத்திலே. அதனால தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடை வராதபடிக்கு நம்ம அப்போ வேணால் நம்முடைய குடும்பத்தை விட்டு தனியே அமர்ந்திருந்து ஜெபிக்கலாம். மற்ற நேரத்தில் நம்முடைய குடும்பம் பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டும், மனைவியோடு இருக்க வேண்டும். ஆனால் ஜெபம் பண்ணக்கூடிய நேரத்திலும் உபவாசத்திலும் தனித்திருந்து நாமும் ஆண்டவரும் என்கிற அனுபவத்தில் நின்று தேவனோடு கூட இருக்கிற அனுபவத்திலும் கிட்டி சேர ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. தேவ சமூகத்தில் நம்மையும் ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. இந்த நாளிலே கர்த்தர் எங்களோடு கூட சொல்லுகிறதான வார்த்தை, ஜனங்கள் ஜாதிகளோடு கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். தேவனுடைய பார்வையில் வேறு பிரிக்கப்பட்ட அனுபவத்தில் வாழ்ந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு பரிசுத்தத்தை காத்து கொண்டு தேவையில்லாத வார்த்தைகளும் சாபங்களும் மனித எண்ணங்களும் நம்மேல் படாதபடிக்கு வேறு பிரிக்கப்பட்ட அனுபவத்தில் வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353 730. May Jesus bless you all. Amen.